இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப வந்து எனக்கு ஒருத்தரை பிடிக்கும். ஸோ இப்ப எனக்கு ஒருத்தரை பிடிக்குது, இது எப்படி வசியமைய வச்சு அவங்கள வந்து என்னால கவர்ந்திழுக்க முடியும்? இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப எனக்கு வந்து ஆக்டர் கவினை ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்
அவர் கூட சேர்ந்து படம் நடிக்கணுன்றது என்னோட ஆசை.
ஆமாம் ஆமாம்.
இப்ப நான் வசியமையை யூஸ் பண்ணா எப்படி என்னால அவர் கூட படம் நடிக்க முடியும்? இது வந்து ஒரு நம்புற மாதிரியான விஷயமாவே தெரியலையே. இது எப்படி நீங்க இவ்வளோ நம்பிக்கையா சொல்றீங்க?
அம்மா, இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கு வந்து நம்மக்கிட்ட வேலை இருக்குது.
ம்.
அதுக்கு சம்மந்தப்பட்ட வேலைங்கள் நான் நிறையா பண்ணி கொடுத்துருக்கு.
ம்.
உங்கள் மாதிரி ஆளுங்களாம் நான் எங்ககிட்ட வந்து நூறு கணக்கில் வருவாங்க.
ம்.
எதுக்கு நம்ம சுவாமி எனக்கு வந்து ஒரு ஆக்டரை பிடிக்கும், ஒரு ஆள் வந்து ஒரு ஹீரோயின் பிடிக்கும்னு இந்த மாதிரி நிறையா பேர் வர ஆறதுக்கெல்லாம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம். ம். ம்.
அதனால 100% நான் சொல்கிறேன் என்னென்னா, நான் பண்ணால் கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
எனக்கு அந்த கருமாரியம்மா தெய்வ சக்தி கொடுத்ததுனால தான் கண்டிப்பாக அந்த சக்தி வச்சு நான் நிறையா பேருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
கண்டிப்பாக நம்பி செய்யலாம், உன் காரியம் கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே. இப்ப நீங்க சொல்றது எல்லாமே வந்து என்னை நம்பி பண்ணுங்க நடக்கும், என்னை நம்பி பண்ணுங்க நடக்கும் அப்படின்றீங்க.
ஆமாம்,
அந்த நம்பிக்கை எனக்கு எப்படி வரும்னு தான் நான் கேக்குறேன்.
கண்டிப்பாக நான் காட்டுறேம்மா. என்னோடய சக்தி என்னன்னது உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதானே என்னோடய சக்தி உங்களுக்கு புரியும், பார்க்குறத மக்களுக்கு புரியும்.
அதை தான் நான் கேக்குறேன். ஆமா.
அதுதான் உங்களுக்கு வந்து அந்த வசியம் అనేది வசீகரணம், அந்த வசிய மையம் இருக்கா இல்லைனேது பார்க்குறதால உங்களுக்கு தெரியணும், மக்களுக்கு தெரியணும், எல்லாருக்கும் தெரியுற மாதிரி என்னோட சக்தி என்னது அந்த கருமாரி அம்மா மூலமாக நான் உங்களுக்கு காட்டுற பாரு.
ம். ஃபர்ஸ்ட் காட்டுங்க, நான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது சந்தேகம் இருக்கு, எப்படி வந்து இவங்களால இப்படி வசியமையெல்லாம் நம்புறது அப்படின்னு கேக்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
இப்ப எனக்குமே அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா நீங்க சொல்றீங்க இப்படி எனக்கு பிடிச்ச ஒரு நடிகரோட என்னால நடிக்க முடியும் அப்படின்னா, அப்ப அந்த இதை நீங்க காட்டுங்க, ஏதாவது ஒண்ணு எக்ஸாம்பிளுக்கு காட்டுங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. என்னோட சக்தி என்னன்னது இப்போ உங்கள் கண்ணுக்கு நான் காட்ட போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்க்குறத மக்கள் வந்து அவங்களுக்கு தெரிய போகுது என்னோட சக்தியை பற்றி.
ம்.
பார்க்குறீங்களா?
பாக்குறேன்.
சரி அம்மா, காட்டுறேன்.
ம்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதற்கு கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.